விழுப்புரத்தை தாண்டி 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கண்டமானடி பகுதி. அடர்ந்த முள்செடிகள், சேரும் சகதியும் நிறைந்த பகுதிகள், முட்புதர்கள் நடுவில் அமைந்துள்ள மூத்ததேவி சிற்பத்தை காண ஒரு பயணம். விழுப்புரத்தை சேர்ந்த வரலாற்று ஆர்வலர் செங்குட்டுவன் விழுப்புரம் அடுத்த கண்டமானடி அரசு ஊழியர் நகரையொட்டியுள்ள பகுதியில் கள ஆய்வில் ஈடுபட்டுள்ளார். அப்போது கிபி 7ஆம் நூற்றாண்டு சேர்ந்த பல்லவர் காலத்தை சேர்ந்த மூத்ததேவி சிற்பம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்த கூடுதல் தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம்.
இப்போ நாம் இருக்கிறது விழுப்புரம் அருகாமையில் இருக்கக்கூடிய கண்டமானடி கிராமம். அங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர் நகர். அப்புறம் இங்கே திருச்சி ரயில்வே லைன் போகுது. இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் நாம் இருக்கிறோம். இந்த இடத்துல தான் பல்லவர் காலத்தை சேர்ந்த இந்த சிற்பத்தை நாம் அண்மையில் கண்டறிஞ்சோம். இந்த சிற்பம் ரொம்பவுமே அழகாக அமைஞ்சிருக்குது. மூத்த தேவி ரொம்ப அமர்ந்த நிலையில் கால்களை வந்து தொங்க விட்டுக்கிட்டு அமர்ந்த நிலையில் இருக்கிறாங்க. அவங்களுடைய வலது கரம் வந்து தாமரை மொட்டு ஏந்திக்கிட்டு இருக்குது. இடது கரம் வந்து கீழே செல்வ குடம்னு சொல்லுவாங்க, அந்த குடத்தின் மேலே கையை வச்ச மாதிரி இருக்கிறாங்க. அழகான முகம், முக வடிவம், தலை அலங்காரம் சிறப்பாக இருக்குது. அவங்களுடைய மார்பு, காதுகளில், அப்புறம் கையில் அழகான அணிகலன்கள் அணி செய்கின்றன. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆடை அலங்காரமும் கூட அவங்களுக்கு இடையில அழகாக அமைஞ்சிருக்கு. சரிந்த மார்பகங்கள், சரிந்த வயிறு, இதோட காட்சியளிக்கிறாங்க. இவங்களுடைய வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மூத்த தேவியுடைய மகன் மாந்தன் இருக்கிறான். இடது பக்கம் மகள் மாந்தி நின்றுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் நிற்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னாக்கா இதுவரையில் கண்டறியப்பட்ட மூத்த தேவி சிற்பங்களில் அவங்களுடைய கொடியான காக்கை கொடி காட்டப்பட்டிருக்கும். ஆனால் இந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா காக்கை கொடி இடம்பெறலை. அதுவும் இல்லாமல் வந்து இந்த கல்லோட தன்மையை பார்க்கும்பொழுது ரொம்பவும் பழமை வாய்ந்ததா. ஏன்னா பாருங்கள், நிறைய ஓட்டைகள் விழுந்திருக்குது. மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருந்தனால இந்த நிலையாக இருந்திருக்கலாம்.
கல்லோட தன்மையும் அப்புறம் இந்த காக்கை கொடி இடம்பெறாதது இதையும் வச்சு பார்க்கும்போது இது ரொம்பவும் காலத்தால் முற்பட்ட ஒரு சிற்பமாக இருக்கலாம். பல்லவர் காலத்தைச் சேர்ந்த, அதுவும் முற்கால பல்லவர் காலத்தைச் சேர்ந்த கிபி 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிற்பமாக இது இருக்கலாம் என நாம் வந்து இதை கருதுகிறோம். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்கனவே மூத்ததேவி சிற்பங்கள் நிறைய கண்டறியப்பட்டிருக்குது. அதிலும் குறிப்பாக வந்து வடமொழியில் ஜேஷ்டான்னு சொல்லுவாங்க. தமிழ் இலக்கியங்களை வந்து தவ்வை மாமுகடி அப்படின்லாம் வந்து புகழப்படுறாங்க. மூத்த தேவி லக்ஷ்மியோடைய அக்கா அப்படிங்கிறதுனால மூத்த தேவின்னு இவங்க வந்து அழைக்கப்படுறாங்க. செல்வத்துக்கு அதிபதியாகவும் வளமைக்குரிய ஒரு தெய்வமாகவும் இந்த தெய்வம் வந்து கருதப்படுறாங்க. பண்டை காலம் தொட்டே இந்த தெய்வ வழிபாடு, மூத்த தெய்வ வழிபாடு தமிழ்நாட்டில் சிறப்பாக இருந்திருக்குது. அதிலும் குறிப்பாக 7வது நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்குமே அது பல்லவர் காலத்திலும் சோழர் காலத்திலும் வந்து இந்த வழிபாடு சிறப்பாக இருந்திருக்கிறது. இன்றைக்கும் கூட இந்த வழிபாடு தொடருதுங்கிறதுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் கண்டறியப்பட்ட சிற்பங்கள் உதாரணமாக திகழ்கின்றன. அதிலும் குறிப்பாக இப்போ இந்த கண்டமானடி கிராமத்தில் கண்டறியப்பட்டிருக்கிற இந்த சிற்பம் ரொம்பவும் தொன்மை வாய்ந்ததாக, பழமை வாய்ந்ததாக, பல்லவர் காலத்தில் முற்கால பல்லவர் காலத்தை சேர்ந்த சிற்பமாக கருதப்படுகிறது. இது முற்கால பல்லவர் காலத்தை சேர்ந்தது இந்த சிற்பம். கிபி 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏறக்குறைய இன்றையிலிருந்து 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிற்பம் இந்த சிற்பம். ஏறக்குறைய விழுப்புரம் மாவட்டத்தில் கண்டறியப்பட்ட சிற்பங்களில் மிகவும் ஒரு வித்தியாசமான சிற்பமாக இது இருக்கலாம் என கருதப்படுகிறது. அந்த வகையில் 1000 ஆண்டுகளை கடந்த 1400 ஆண்டுகளை தொட்ட இந்த சிற்பத்தை உரிய முறையில் பாதுகாக்க வேண்டும். விழுப்புரம் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறையும் உரிய முறையில் பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.